அப்பப்பப்பப்பா ஏக்கா, சாப்பாடுனா சாப்பாடு, இப்படி ஒரு சாப்பாட்டை என் வாழ்க்கையில நான் சாப்பிட்டதே இல்லை. என்ன கறி, என்ன மீன், ஐயோ நாக்கில் அப்படியே நினைச்சாலே அப்படியே தேன் சொட்டுதுக்கா.
ஆமா முத்து வச்சுக்கா, உன் கை பக்குவம் அப்படியே நாள் முழுக்க கையை நக்கிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. அப்படி ஒரு ருசி. ஆனா என்ன, ஒரு சில வாய்களுக்கு தான் இந்த சோறு சாப்பாடை கொடுத்து வைக்கல.
போதும் போதும், ரொம்ப புகழாதீங்க, எனக்கு அப்படியே ஒரே வெக்க வெக்கமா வருது. அடுத்த வீட்டுக்காரங்க உங்களுக்கு என் பெருமை தெரியுது. ஆனா இந்த வீட்டுல காலை முழுக்க அந்த அடுப்படியில கடந்து ஆக்கி போட்டாலும் ஏதாவது குறை சொல்லாம யாரும் சாப்பிட்டது கிடையாது டி.
கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனை? சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க என்ன சாப்பிடாம அப்படியே குறை சொல்லிட்டா போறாங்க? நல்ல தட்டை வலிச்சு நக்கிட்டு கடைசியில தான் உப்பு இல்ல உரப்பு இல்லைன்னு சொல்லிட்டு போவாங்க.
அது என்னமோ உண்மைதான். பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி நாலு தட்டு சோறு எல்லாரும் சேர்த்து தான் சாப்பிடுறாங்களே தவிர யாரும் வேணாம்னு வச்சுட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஏக்கா, சமைக்கிற ஆளை யாருக்கும் பாராட்ட மனசு வராது. ஏதாவது குறை இருக்கான்னு கண்டுபிடிச்சு குறை சொல்லதான் தெரியும். சரிக்கா, சாப்பிட்டது அப்படியே கிரு கிரு கிருன்னு கிறக்கமா வருது. வீட்டுக்கு போய் படுத்து உறங்குறோம்.
ஓசில உட்காந்து சாப்பிட்டீங்கல்ல, கிறக்கமா தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களை சொல்லி ஒரு தப்பும் கிடையாது. என் மருமக இருக்காங்க பாரு, அவங்கள தான் சொல்லணும்.
ஏட்டி ரோசா, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ராத்திரிக்கு நான் சோறெல்லாம் எதுவும் ஆக்க மாட்டேன்டி. யார் பட்டினி கிடந்தாலும் கடந்தா போறாங்க. எனக்கு இப்ப சாப்பிட்டதே 4 நாளைக்கு தாங்க போல இருக்கு. நல்லா புல் கட்டு படுத்தா எழுந்திருக்க முடியாது என்னால.
அடி பாவிகளா, சும்மா என்னமோ காக்கா கொத்துற மாதிரி ஆளுக்கு நாலு வாய் அள்ளி சாப்பிட்டீங்க. அதுவும் இங்க இருந்த ஒரு சிலருக்கு பொறுக்கல. இதுக்கே இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இன்னும் நல்லா சாப்பிட்டீங்கன்னா ஐயோ ஒரு வருஷத்துக்கு சோறு தண்ணி ஆக்க மாட்டீங்க போலயே உங்க வீட்டுல. சரி, அதுக்கெல்லாம் எதுக்கும் கவலைப்படாதீங்க. அக்கா குழம்பு கொஞ்சம் சேர்த்து தோணதான் வச்சிருக்கேன். வீட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு குண்டா எடுத்துருவாங்கடி, போட்டு தரேன், ராத்திரிக்கு சாப்பிடுங்க. இப்ப என்ன, நானும் மாமாவும் தானே, அந்த பிள்ளைகளும் கவுச்சி எதுவும் சாப்பிடாது. நாங்க ரெண்டு பேர் தானே சாப்பிட போறோம். ஆளுக்கு கொஞ்சமா சாப்பிட்டுக்கிறோம். இந்த வீட்டுல யாருக்கும் இன்னைக்கு வச்ச பொருளை நாளைக்கு சாப்பிட்டா பிடிக்காது. நாளைக்கு இருந்தா அது வீணா தான் போகும். நான் ஒரு ஆளு தான் சாப்பிடணும். அதுக்கு நீங்களாவது சாப்பிடுங்க.
சரிக்கா பின்ன அப்ப இந்த ஓடி போய் எடுத்துட்டு வரேன்.
மத்தியானத்துக்கு சாப்பிட கொடுத்தது மட்டும் இல்லாத ராத்திரிக்கும் சேர்த்து கொடுக்குறாங்களே. நடக்கட்டும் நடக்கட்டும், என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
மிளகாத்தூள் அரைக்கணும், சீக்கிரம் போய் வாங்க. உங்களுக்கு குழம்பு எடுத்து வச்சுட்டு மிளகாத்தூள் போய் அரைச்சிட்டு வரேன். இக்கா, மிளகாத்தூள் அரைச்சா ஒரு டம்ளர் கூடங்க. இந்த அடுத்த வாரம் சந்தையில வாங்கி திருப்பி தந்துடுறேன். அதுக்கு என்ன, வாங்கிக்க, 1 கிலோ வேணா வாங்கிக்கடி.
ஏமா முத்து பேச்சு
ஆரம்பிச்சுட்டாரா வழுக்க மாட்டேன். முத்து பேச்சு என் சொத்து போச்சு எனக்கிட்ட. சொல்லுங்க மாமா, என்ன வேணும்?
உன் பேரா முத்து பேச்சு? நான் என் மருமகளை தானே கூப்பிட்டேன்.
சொல்லுங்க மாமா. உப்புல கஞ்சி போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுறீங்களா? அப்பப்ப அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க மாமா. நல்லா தெம்பா சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது.
உப்புள்ள கஞ்சி கிடக்குது, உப்பு இல்லாத கஞ்சி. ஏமா இப்படி வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் ஊர்ல உள்ளவங்களுக்கு எடுத்து கொடுக்கறத என் மகன் சம்பாரிச்சு வாங்கி போடுறேனே. 1 கிலோ மிளகுல கொடுப்பியா? 1 கிலோ என்ன விலை விக்குது தெரியுமா? நீ எல்லாம் வேலைக்கு போய் உடைச்சு சம்பாரிச்சாதானே உனக்கு தெரியும். நல்லா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஓசில திங்கிற உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்?
இந்த பாருங்க, சும்மா ஓசில உட்காந்து சாப்பிடுறேன் ஓசில உட்காந்து சாப்பிடுறேன்னு சொல்லாதீங்க. அப்படியே நான் உட்காந்துக்கிட்டேன்னா இந்த வீட்டுல சோறு குழம்பு எல்லாம் தானா பொங்கிடுமே. உங்க மாமன் சம்பாரிச்சு கொடுக்குற காசோட அதிகமா தான் நான் இந்த வீட்டுல வேலை செய்யறேன். ஒரு வீட்டுக்கு பாத்திரம் கழுவ போனா 5000 சம்பளம் தருவாங்க. இந்த வீட்டுல எனக்கு சம்பளமா தரீங்க? ஏய் அப்பா, நல்ல பாயிண்ட் பாயிண்டா பேசுதே முத்து பேச்சி.
அப்புறம் என்ன, கறி குழம்பு மீன் குழம்பு மூளைகளை போய் வேலை செய்யாத என்ன?
உங்க துணிமணி, உங்க பொண்டாட்டி துணிமணி, என் புள்ள புருஷன் எல்லா துணிமணியும் துவைக்கிறதுக்கு வேற எங்கேயாவது துணி துவைக்கிற வேலைக்கு போனா 15,000 சம்பளம்.
ரெண்டுத்தையும் சேர்த்தா மொத்தம் 15 ஒரு 5 20. அப்படா அப்படா. அப்ப ஒரு பொம்பளை வீட்டுக்குள்ளேயே 20,000 சம்பாதிக்கலாம் போலயே.
அது மட்டும் அப்புறம் சோறு குழம்பு ஆக்குறதுக்குலாம் எவன் பணம் தருவான்? இப்பெல்லாம் அங்கங்கேயும் சமையல் வேலைக்கு போனா ஒரு வீட்டுல 20,000 25,000 சம்பளம் தராங்க. அதுவும் ஒரு வேளை சமையலுக்கு தான். ஆனா இந்த வீட்டுல அப்படியா? காலைக்கு ஒண்ணு, மத்தியானத்துக்கு ஒண்ணு, சாயங்காலத்துக்கு ஒண்ணு, 3 வேளைக்கு 30 டீ. அப்படி இப்படி கூட்டு கழிச்சு பார்த்தா ஒரு 50,000 கிட்ட வரும் போலயே. ஏக்கா, இப்படியே போய் நானும் என் புருஷன்கிட்ட சொல்லி மாசம் 50,000 எனக்கு கொடுத்தாதான் நான் வீட்டுல வேலை செய்வேன், இல்ல நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்றேனா இல்லையான்னு பாரு.
என்னம்மா என்ன ஆள்ற பொருள கொள்ற பொருள எதுக்கு எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு கணக்கு வழக்கு பேசுறியா? சம்பளம் கொடுக்கணுமாமே சம்பளம். உன்னை என்ன எங்க வேலைக்கு கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க? இந்த வீட்டுக்கு வந்து மருமக தானே, மருமகனா எல்லாத்தையும் நீ தான் பார்க்கணும் செய்யணும்.
அதையே நானும் தான் கேக்குறேன். நான் இந்த வீட்டுக்கு வந்த மருமக தானே, நான் ஒண்ணும் வேலைக்காரி கிடையாது இல்லையா? எல்லாத்தையும் மருமக செய்யணும், எல்லாமே மருமக தான், எல்லாத்துக்கும் மருமக தான் காரணம்னா அப்ப இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேனா? நீங்களே யாருமே இல்லையா?
எக்கா, இந்த மாதிரி வயசான கேசுக்கெல்லாம் மருமவனா சம்பளம் இல்லாத வேலைக்காரின்னு நினப்புக்க.
எடி, இவர் தான் வயசான காலத்துல பேச்சு துணைக்கு ஆள் இல்லாத வேலை இல்லாத வெட்டு பேச்சு பேசிக்கிட்டு நிப்பாரு. இவர்கிட்ட எல்லாம் பேச நமக்கு நேரம் கிடையாது. போய் குண்டான எடுத்துட்டு வாங்கடி, குழம்பு தந்துட்டு ஏன் வேலையை பாக்குறேன்.
எப்பா எப்பா என்ன வாய் பேசுறாங்க என் மருமவ. வந்த புதுசுல எல்லாம் என்ன அமைதியா இருப்பாங்க கடவுளே. இதுக்கா நான் இத்தனை லட்சம் பண்ணி கல்யாணம் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்தேன். என் மவனுக்கு இந்த பொண்ணை கட்டி வச்சதுக்கு அவனை கட்ட பிரம்மச்சாரியா ஆக்கியிருக்கலாம் கடவுளே. புருஷனுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்க முடியல, வீட்டுல இருக்கிற மாமனாரும் மாமியாரை பாத்துக்க முடியல, புள்ளிவளை பாத்துக்க முடியல. பேருக்குன்னு ஒரு மருமவன் இருந்து என்ன புண்ணியம்? ஒரு வேலை செய்ய ஆள் கிடையாது.
இந்த பாருங்க, நான் இவ்வளவு நாள் செய்யற வேலையே பெருசு. எப்படி பார்த்தாலும் என்னைய உட்கார வச்சு நீங்க தான் எனக்கு காலம் முழுக்க சோறு போடணும்.
என்னம்மா என்ன சொன்னீங்க? உங்களை உட்கார வச்சு காலம் முழுக்க சோறு போடணுமா? இந்த கதை நல்லா இருக்கு. அப்படி என்ன மகாராணி கொண்டு வந்துட்டீங்களா?
அப்படி என்ன கொண்டு வரல. இந்த 25 வருஷமா உங்க பிள்ளைய பெத்து வளர்த்து ஆளாக்குனீங்க, அதுக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 25,000 இல்ல ஒரு 2 லட்சம்னே வச்சுக்கலாம். அதுக்கும் அவ்வளவா படிக்க கூட வைக்கல. ஆனா பிள்ளைக்கு கல்யாணம்ன்ற பேர்ல என் அப்பா கிட்டையும் என் ஆத்தா கிட்டையும் வரதட்சணையா 5 லட்சம் 5 லட்சம் செலவுக்கு ஜாமான் சட்டை பாத்திரம் பண்டம் வண்டின்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டீங்க. அப்ப நீங்க பிள்ளை பெத்ததுக்கு நாங்க தானே உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கோம். காசு கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கு வந்து நான் வேலைக்காரியாட்டம் வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன். காசு கொடுத்த எனக்கே இந்த நிலைமை. ஆனா என் வீட்டு காசை வாங்கிக்கிட்டு நீங்க நல்லா வக்கனையா உக்காந்துக்கிட்டு வாய்க்கு ருசியா என்ன சமைக்க சொல்லி கேப்பீங்களா?
என்ன வரதட்சணை செஞ்சு விட்டாங்க? 15 பவுன்ல 5 பவுன் இன்னும் அப்படியே இருக்கு. ஆடிக்கு அம்மாவாசைக்கு அடுத்த பிள்ளைக்கு அடுத்த பிள்ளைக்குன்னு சொல்லி இந்த 15 வருஷம் போயிடுச்சு.
அந்த 15 சவரனையும் வாங்கி சாப்பிட்டது யாருங்க மாமா? வாயை கிளப்பாதீங்க. வாங்கட்டி போலாம். அப்புறம் இருக்க இருக்க நான் ஏதாவது ஏட கூடமா பேசி போடுவேன், கலவரம் ஆயிடும்.
வரட்டும் என் மவங்கார வரட்டும்.
வரட்டும் வரட்டும்.
என்னது இது? எப்படி பால் போட்டாலும் நம்ம மருமவ சிக்ஸரா அடிக்கிறாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம்னு பார்த்தா ஒண்ணும் முடியாது போல. கோயிந்தா, உனக்கு இன்னும் பயிற்சி தேவை. நாம 8 அடி பாஞ்சா நம்ம மருமவ 16 அடி பாயிறாங்க. ஐயோ, நாம வேற வாய வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டோம். உப்பு இல்லாத கஞ்சி போய் பச்சை தண்ணி ஊத்துற நிலைமைக்கு வந்துட போகுது. பச்சை தண்ணி ஊத்துனா கூட பரவாயில்ல, பாயசத்துல எங்கேயாவது பாயசத்தை கலந்து வச்சுட்டு போறாங்க மருமவ. ஐயோ கொய்தா கொய்தா போச்சுக்கிட்டே கொய்தா. ஆமா முத்து பேச்சு போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
ஏ கொய்தா, என்னடா நீ? நீ யாரு? இந்த வீட்டோட மாமனாரு. உனக்கே இந்த வீட்டுல மரியாதை இல்ல, நீ என்னமா சோத்துக்கு பயப்படுற? நீ நினைச்சாதான் இந்த மருமவ இந்த வீட்டுல வாழ முடியும். என்ன செய்யறேன்னு பாரு. மாமனாரை உட்கார வச்சுக்கிட்டு ஊர்ல உள்ள எல்லாருக்கும் கறி சோறு மீன் குழம்புன்னு போட்டு கொடுக்குறாங்க மருமவ. அதை நான் வாய் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்கணுமா? எல்லாத்தையும் போட்டு எடுத்து கொண்டு போய் என் மவகிட்ட குடுக்கறேன்னா இல்லையான்னு பாரு. ஊருக்கே விருந்து வைப்பீங்களா மருமவளே? என் மாமங்கார வரட்டும், கதையை மாத்தி உங்களுக்கு ஒலைய வைக்கிறேன் பாருங்க.
முத்துப்பச்சிக்கா, அந்த ரோசா வந்துட்டாலா என்னன்னு தெரியல. அவளுக்கு முன்னாடி வரணும்னு நினைச்சோம், அவ வந்துட்டா. அப்புறம் அவளுதான் அவளுக்கு அவ பிள்ளைக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி ஒரு குண்டா குழம்பு தலைகீழ கவுத்துவிட்டு போயிடுவா. அக்கா, அவ வரதுக்கு முன்னாடி வந்து குழம்பு வாங்கணும்னு பார்த்தா இந்த அக்கா எங்க போச்சுன்னு தெரியலையே. இந்த குழம்பு வாங்க வாடின்னு பெருமையா பீத்திக்கிட்டு போனுச்சு. இப்ப ஆளை காணோம். வழுக்க மாட்டேரு இங்கே தான் வாசல்ல உட்காந்துக்கிட்ட பாரு, இவரையும் காணுமே. அடுப்படிக்குள்ள ஏதோ உருட்டு சத்தம் கேக்குது. உள்ள இருந்த நேரத்துக்கு அக்கா ஏன்னு கேட்டிருக்குமே.
ஏ சலகிலி,
இத்த எங்க உன் மருமகளை ஆளை காணோம்? இந்த ராத்திரிக்கு சாப்பிட கொஞ்சோண்டு குழம்பு கொடுன்னு கேட்டேன், தாரம்னு சொன்னுச்சு. குண்டா எடுத்துட்டு வந்து பார்த்தா ஆளை காணுமே.
ஏட்டி இந்த குண்டாலேயே குழம்பு வாங்க வந்திருக்க?
ஆமாத்த, எங்க வீட்டுல இருக்கிறதுல சின்ன குண்டா இதுதான். சரி அது இருக்கட்டும், உன் மருமவன் எங்க அதை சொல்லு.
ஏட்டி அவ மாட்டுக்கு தண்ணி வைக்க போயிருக்கா, குழம்பு தண்ணி விட்டு போய் போட்டு எடுத்துட்டு போயேன்.
அதெல்லாம் பண்ண மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன். வேணும்னா நீ போட்டு கொடு. இந்த அடுத்த வீட்டுல போய் அடுப்படிக்குள்ள நுழைஞ்சு இந்த குழம்பு போடுறது இதெல்லாம் இந்த ரோசாவோட வேலை, ஏன் வேலை கிடையாது.
ஏட்டி வெயில வந்து ஒரு மாதிரி அசதியா இருக்குடி, போய் போட்டு எடுத்துக்கப்பட்டியே.
சரி அப்ப நானே போறேன்.
ஏன் மனுஷா என்ன இது வாளியில யுத்தாந்தடி வாளி எடுத்துக்கிட்டு எங்க போறீங்க? என்ன இது அதுக்குள்ள?
ஐயோ, இப்ப என்ன பண்றது? எனக்கு எதிரியெல்லாம் எங்கும் கிடையாது. என் பொண்டாட்டி ஒரு ஆளு தான் எனக்கு எதிரியே. அதுவா மீனாட்சி, பழைய கஞ்சி கொடுத்தாங்க மருமகம் நினைத்து, அதை அப்படியே வச்சு சாப்பிடலாம்னு வச்சேன். அதுல பள்ளி உழுது கிடக்கு செத்து போய். அதான் சரி எங்கேயாவது கஞ்சி தண்ணியில ஊத்துனா மாட்டுக்கு எதுவும் விஷமாயிடும்னு சொல்லி தான் தூர கொண்டு வாக்கையில ஊத்தலாம்னு எடுத்துட்டு போறேன்.
பழைய கஞ்சா? எனக்கு என்னமோ கறி குழம்பு வாசனை அடிக்குதே.
அடிக்கும், உனக்கு கறி குழம்பு வாசனை அடிக்கும். இப்ப நல்லா என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒரு குண்டை சோறு சாப்பிட்டுட்டு போனேன்ல, அவனுக்கு கறி குழம்பு வாசனையும் அடிக்கும், கருவாட்டு குழம்பு வாசனையும் அடிக்கும். மீனாட்சி, இவளை என்னத்துக்கு உள்ள விட்ட?
எங்க குழம்பு இருந்தா கொஞ்சோண்டு குடுன்னு கேட்க வந்தா அதாங்க.
உனக்கும் உன் மருமகளுக்கும் இதே வேலை. ஏன் நீங்க ரெண்டு பேரும் என்ன வாரி வழங்கும் வள்ளல் பரம்பரையில இருந்து போறதுங்களா? வர்றவங்க போறவங்க எல்லாருக்கும் குழம்பு ஊத்தி கொடுக்குறீங்க. என்னவோ பண்ணுங்க, என்னவோ பண்ணுங்க. இந்த வீட்டுல யார் என் பேச்ச கேட்கற? எல்லாம் அது அது இஷ்டத்துக்கு தான் ஆடுது. பாப்பா, அங்க மருமகங்க நல்லா குண்டா குண்டா குழம்பு வச்சிருக்காங்க, ஊத்தி எடுத்துக்கிட்டு போ. இந்த பழைய கஞ்சி எங்க ஊத்துறதுன்னு தெரியல.
ஏத்த, உன் புருஷன் இப்பதான் இப்படியா இல்ல அப்பதுல இருந்து அப்படியா? எதுக்கு யாரை பார்த்தாலும் கடு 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 கடுன்னு உழுவுறாரு? இந்த வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, யார் போனாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஐயே, என்னதான் ஆளோ தெரியல. நீ எப்படிதான் இவரு கூட காலத்தை ஓட்டுன?
அடி போடி போ.
என் வீட்டுல எல்லாம் இப்படி ஒரு ஆள் இருந்தாருன்னா வச்சுக்கேன், ஒரே நாள்ல சோத்துல மருந்து கலந்து கொடுத்துருவேன்.
ஏண்டி ரோசா, குழம்பு வாங்க எப்ப வாமுன்னு சொன்னேன்? ஏக்கா அது இல்லக்கா, வீட்டுல போய் குண்டான் தேடி பார்த்தா ஒண்ணு கூட இல்ல. சரி அதான் உன் வீட்டு குண்டாலே வாங்கிட்டு போலாம்னு வந்துவிட்டேன். ஆமாடி, உனக்கு இதே ஒரு வேலை. இந்த போன வாரம் கருவாட்டு குழம்பு வாங்கிட்டு போனேன், அந்த கிண்ணத்தையே இன்னும் தரல. ஏக்கா பாத்திரம்லாம் கழுவாத அப்படியே கிடக்குக்கா, கழுவி தாரங்க. ஏட்டி போன வாரம் வாங்கிட்டு போன பாத்திரத்தையாவா இன்னும் கழுவல? சீ. ஏக்கா என்ன நீ என் பாத்திரம் துணி இதெல்லாம் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு கழுவி வைக்க முடியும்? மொத்தமா சேர சேர சேர்த்து வச்சிருந்து என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து போட்டு எல்லாத்தையும் கழுவிட்டா வேலை முடிஞ்சது. தினமும் வேலை செய்யறதுக்கு ஒரே அடியா மொத்தமா ஒரு நாள் சேர்த்து வச்சு செஞ்சுக்கலாம்ல. அதான்க்கா நீனா சும்மா ஒரு தட்டு சாப்பிட்டா கூட ஓடி போய் உடனே கழுவிக்கிட்டு வருவேன். ஒரு புடவையை காட்டினா கூட உடனே ஓடி போய் துணியை துவைச்சு போட்டுட்டு வந்துருவேன். நான் அப்படி கிடையாதுக்கா. அந்த பீரோல இருக்கிற எல்லா புடவையும் கட்டி தீந்தாதான் அடுத்து நான் துணியே துவைச்சு போடுவேன்.
நல்ல குடும்பம் மட்டுமே விளங்கிடும். தினமும் வேலை செய்யற நமக்கே இப்படி உடம்பு ஏறி போய் கிடக்குது. இவள ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் வீட்டு வேலை எல்லாம் செய்வா போல இருக்கு. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தான் தூங்குறா. கேட்கறதுக்கு ஆள் இல்ல. இவளுக்கெல்லாம் கொஞ்சம் கூட உடம்பு விழ மாட்டேங்குதே. என்ன பண்ண, இவளுங்க மாதிரி எல்லாம் நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருந்ததுன்னா ஐயச்சி கடவுளே கன்றாவி. வேணாம் வேணாம், நாம இப்ப இருக்கிறதே நல்லது. ஆயிரம் தான் என் மாமனார் அப்படி இப்படின்னு பேசினாலும் அவருக்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்தா சுத்தமா பிடிக்காது. இந்த வீட்டுல ஒரு குப்பை கிடக்க கூடாது இந்த மனுஷனுக்கு. ஏக்கா நல்ல பெரிய பாத்திரத்துல போட்டு எடுத்துட்டு வாக்கா. எலும்பு துண்டு இருந்தா 2-3 போடு. ஏக்கா வறுத்த மீன் இருந்தா எடுத்து வைக்கா. எட்டி கொஞ்சம் வாய் மூடாடி. எத்த எத்த எங்க இருக்கீங்க? இங்க வாங்க. ஏமா முத்துப்பிச்சி ஏமா? எத்த ஊத்தி வச்சிருந்த அவ்வளவு குழம்பு மீன் வறுத்துக்கிற எதையுமே காணுமேத்த. இப்பதான் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு கழுவிட்டு மாத்தி வச்சுட்டு போனேன். எங்க நீங்க யாருக்காவது எடுத்து கொடுத்தீங்களா? என்னக்கா சொல்ற, கறி குழம்பு களவாடிட்டாங்களா? ஐயோ, உன்னைய நம்பி தானே நான் ராத்திரிக்கு குழம்பு வைக்க வேணாம்னு நினைச்சு சந்தோஷமா இருந்தேன். இப்படி என் தலையில இடியே தூக்கி போட்டுட்டியே. என்னடி இருட்டி, குழம்புலாம் அதிகமா தான் என்கிட்ட இருந்தது. இவ்வளவுக்கு கொடுத்துட்டு சரி சாப்பாட்டுக்கு ராத்திரிக்கு நாம வச்சுக்கலாம்னு பார்த்தேன். இந்த மாட்டுக்கு போய் தண்ணி வச்சுட்டு வரதுக்குள்ள அவ்வளவுத்தையும் காணோம். ஏட்டி செல்லக்கிளி தாமட்டி வந்தா நீ தான் அவளை குழம்பு வாங்க வர சொன்னியா? அதான் சரிட்டி அவ மாட்டுக்கு தண்ணி வைக்கிற, நீயே போய் ஊத்திக்கன்னு சொன்னேன். இந்த சிரிக்கியா, அவளை எதுக்கு உள்ள விட்டீங்க? அவளே ஒரு திருட்டு சிரிக்கி. பாத்தியக்கா? ஐயோ என்ன புத்தி இது! அடுத்தவங்க வீட்டுல எப்படி திருட்டுக்கிட்டு போறா பாரு. அவளா ஒரு ஆளுன்னு அவ கூட சேர்ந்துக்கிட்டு கிடக்குற. இப்பதானே நல்லா மூக்கு முட்டை தின்னா, அது போதாது அவளுக்கு. உனக்கு கூட சாப்பிடுறதுக்கு வைக்கல பாத்தியா? எதுவும் வேணும்னா என்னை கேட்டு வாங்கிருக்கலாம்ல. அவ இப்படியா வீட்டு வந்து குழம்பு திருடிக்கிட்டு போவா? ஏட்டி அவகிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்டுக்க மாட்டே. ஆனாலும் எடுத்துட்டு வரையில நல்ல ஒரு பெரிய குண்டானதான் எடுத்துட்டு வந்தா. மொத்தமா ஊத்தி எடுத்துக்கிட்டு போயிட்டாப்புல இருக்க. என்ன பண்ண, நாங்களா சொல்ல முடியும்? யாரு கூடயும் சேராத, சவகாசம் வச்சுக்காதானே. யார் யாரும் எங்கெங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். உறவு கொண்டாடு, நல்லா நல்லா வச்சுட்டு ஆடு. ஏ கிழவி, என்ன என்னையும் சேர்த்து சொல்றியா? அவ்வளவு வேலையில நான் கிடையாது. இந்த பாரு அக்கா, உன் வீட்டு குழம்பு வேணா ஒண்ணு வேணாம். இந்த கிழவி என்னமா திருட்டு பட கட்டுது? அந்த செல்லக்கிளையால எனக்கு கெட்ட பேரு. இன்னைக்கு அவளை என்ன செய்யறேன்னு பாரு. ரோசா நில்லு மட்டி. அக்கா அக்கான்னு கூட இருந்து இப்படி குழிய பறிச்சு விட்டாளே. என் மாமியார்கிட்டயே என்னை கெட்ட பேர் எடுக்க வச்சுட்டா பத்தியா? என் வீட்டு குழம்பு திருடுனவள நான் சும்மா விட மாட்டேன். எடுத்து அந்த விளக்க மாட்டேன். இன்னைக்கு அவ எலும்பு உடைச்சு சூப்பு வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
எலும்பு சூப்பா? எக்கா எலும்பு சூப்பு வைக்க போறியா?
வாடி வா, உன் எலும்பு உடைச்சு தாண்டி எலும்பு சூப்பு வைக்க போற.
ஆமா, கறி குழம்பு தரேன் கறி குழம்பு தரேன்னு சொல்லி ஏமாத்தினேன். இப்ப ஏன் எலும்பு உடைச்சு எலும்பு சூப்பு வைக்க போறியா?
என்னது நான் ஏமாத்துறேனா? ஏண்டி வீட்டுல இருக்கிற அவ்வளவு குழம்பையும் தலைகீழ கவுத்து ஊத்திக்கிட்டு போயிருக்க. என்னடி பொம்பளை நீ பொய் வேற சொல்ற? அக்கா இவள சும்மா விடாதக்கா. இவகிட்ட என்னக்கா பேச்சு, அடிச்சு நவுத்துக்கா.
இந்த ரோசா நீ சும்மா இரு கொஞ்சம். நான் உன் வீட்டுல குழம்பு திருடுனா? நானே ஆசையோட குழம்பு வாங்க வந்து வெறும் குண்டான பார்த்துட்டு வெக்கி போயிட்டு வரேன். உன்னைய நல்லா வச்சு கேட்கலாம்னு தான் இப்ப இங்க வந்தேன். குழம்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு ஏமாத்திட்ட போறேன். இதுக்கு எதுக்கு இந்த பொழப்பு பொழைக்கணும்? சாப்பிட்டதோட போங்கன்னு சொல்லிருக்கலாம்ல.
ஏட்டி அப்ப நீயே எடுக்கலனா யாருக்கு இந்த குழம்பு ஊத்திக்கிட்டு போனது? நீ தான் அத்தாந்தடி குண்டான தூக்கிட்டு வந்தேன்னு என் மாமியார் சொன்னாங்களே.
ஆமா, நான் தூக்கிட்டு வந்தேன் தான். அத்தை தான் உள்ள போய் நீயே போட்டுக்கணும்னு சொன்னாங்க. உள்ள போய் பார்த்தா ஒன்றும் இல்லை, எல்லாம் தலைகீழ வடிச்சு நக்கி இருந்தது. திரும்பி வந்து அத்தை கிட்ட சொல்லலாம்னு பார்த்தா அவங்களும் எங்கேயோ போயிட்டாங்க. அதான் இந்த மாட்டு கட்டு தரையில தானே நீ இருக்க, உன்னைய தேடி போய் நல்லா கேட்கலாம்னு பார்த்தா அங்க இல்ல, வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ இங்க வந்து பாக்குறேன், என் மேல திருட்டு பழி போட்டு வச்சிருக்க. நல்லா இருக்குக்கா நீ பண்றதுல. உன் வீட்டுக்கு குழம்பு வாங்க வந்த மாதிரி இதுக்கு என் புத்திய செருப்பால அடிச்சுக்கணும்.
ஏட்டி செலக்கிளி செலக்கிளி மன்னிச்சிருடி. குண்டான எடுத்துட்டு வந்தது நீ தான் குழம்பு திருட்டுட்டேன்னு நான் நினைச்சு விட்ட முடியே. நீ எடுக்கல அந்த குழம்பு யாரடி எடுத்துருப்பா?
எனக்கு என்ன தெரியும்?
இன்னைக்கு கண்டுபிடிக்காம விட போறது இல்லடி.
யாரா இருந்தாலும் கண்டுபிடிச்சு என்ன செய்யறேன்னு பாரு.